எல்லா புகழும் இறைவனுக்கு அல்லா ஒருவனே துணை நமக்கு துணை நமக்கு எல்லா புகழும் இறைவனுக்கு எல்லா புகழும் இறைவனுக்கு அல்லா ஒருவனே துணை நமக்கு துணை நமக்கு எல்லா புகழும் இறைவனுக்கு ஆற்றல் எல்லாம் கொண்டவனாம் அருள் அருள்மழை எங்கும் பொழிபவனாம் மாற்றம் எல்லாம் செய்வனாம் நல்ல பாட்டுகள் தந்து காப்பவனாம் காட்டும் மழையும் கதிரவம் காற்றும் மழையும் கதிரவனும் ஆற்றும் பணிகளெல்லாம் அவன் செய்யலாம் அந்த வல்லோன் இறைவனை நாம் வணங்கிடுவோம் அவன் வான்மறை வழியுணர்ந்து உணர்ந்து வாழ்ந்திடுவோம் எல்லா புகழும் இறைவனுக்கு பார்க்கும் பார்வைக்கு ஒளியும் அவனாகும் தீர்பு நாளின் பதியாகும் அவன் தீர்பேனமற்று கதியாகும் கேட்கும் கடமை நம்மிடத்தில் கேட்கும் கடமை நம்மிடத்தில் கொடுக்கும் உரிமையோ அவனிடத்தில் அந்த தூயோன்றமான தொழுதிடுவோம் அவன் திருக்குற ஆண் வழியில் நடந்திடுவோம் எல்லா புகழும் இறைவனுக்கு அல்ல ஒருவனே துணை நமக்கு துணை நமக்கு எல்லா புகழும் இறைவனுக்கு